நம பார்வதி பதஜே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சோணப்பிரபம் சோமகலாவதம்சம் பாணிப்ரஸ்து பஞ்சசரேசு சாபம் பிராணப்பிரியம் நோமி பினாகபானே கோணத்ரியஸ்தம் குலதெய்வம் நமாமி. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இந்த Guru Peyarchi என்று சொல்லக்கூடிய இந்த ஆண்டு குரோதி ஆண்டிலே Guru Peyarchi நடக்கிறது. எப்பொழுது நடக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் சித்திரை மாதம் 18ஆம் நாள் 1/5/2024 நாள் புதன்கிழமை அஷ்டமி திதியும் சிரவண நட்சத்திரத்தில் சுபநாம யோகமும் பவகரணமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் மாலை சரியாக 5:21 வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், அதாவது மேசராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். அந்த இடப்பெயர்ச்சியில் வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி அதே நாள் சித்திரை 18ஆம் நாள் 1/5/2024 புதன்கிழமை, அதே மாதிரி திருக்கணித பஞ்சாங்க முறைப்படியும் சித்திரை 18ஆம் நாள் 1/5/2024 பகல் 1 மணி அளவில் குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். அந்த இரண்டு பஞ்சாங்க ரீதியாக எடுத்துட்டோம்னா சித்திரை மாதம் 18ஆம் தேதி தான் குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகத்தில் 5ஆம் ஸ்தானத்தில் 5ஆம் இடத்துல இருக்கார். நவகிரகத்தில் 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்திலே அவர் அமர்ந்து லோகத்தை ரட்சித்து காக்கிறார். அந்த வகையில் குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படிம்பாங்க. நவகிரகத்திலே குரு வந்து அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான ஒரு தெய்வம், ஒரு பகவான். அந்த குரு பகவானாகப்பட்டவர் இந்த குரு பெயர்ச்சியில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் நல்ல பலனை கொடுக்கவும் எல்லா விதமான நலனையும் கொடுக்க இருக்கின்றார். அந்த வகையில் முதல்ல நம்ம மேசராசி அன்பர்களை பார்க்கலாம். மேசராசி நேயர்களே, இந்த மேசராசிக்கு பணத்தை அள்ளி தரும் குருவாக வழங்குகிறார். என்னென்ன கேட்குறோமோ எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடிய, மேசராசிக்கு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இரண்டில் குரு வருகிறார். இரண்டாம் இடம் ஞானஸ்தானம், யோகஸ்தானம், தனஸ்தானம்னு சொல்லலாம். இந்த தனத்தை கொடுக்கக்கூடியவர், தனம்னா பணம், பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய குருவாக அமைகிறார். அதே சமயத்தில் ரெண்டில் இருக்கிறனால ராஜயோகத்தை கொடுக்கிறார். நல்ல அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடியவர். தொழிலில் வந்து ரொம்ப விருத்தி அடையும், நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் திருமண தடை இருக்கக்கூடியவருக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம்னு வர்றார். அப்போ மேசராசிக்கு ரெண்டில் குரு இருக்கிறதுனால குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் அந்த அப்படி சொல்கிற வகையில் இரண்டாம் இடம் திருமண தடை நிவர்த்தி ஆகும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் வியாபாரம் இடமாற்றங்களையும் கொடுப்பார். செய்யக்கூடிய தொழிலில், உத்தியோகத்தில் இதெல்லாம் இடமாற்றத்தையும் நல்லதாக அமைப்பார். அதே சமயத்தில் இது வரைக்கும் இருக்கக்கூடிய மேச ஜென்மத்தில் குரு இருந்ததுனால நோய் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் உடல்நிலைகள்லாம் கொஞ்சம் பாதிப்பு இருந்திருக்கும் சில அன்பர்களுக்கு. அதை வந்து நோயை தீர்த்து நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அம்சத்தை கொடுக்கிறார். அதே சமயத்தில் தனக்காரகனாகவும் குரு அமைந்து இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் அமைந்து நல்ல விதமான பலனும் கொடுப்பார். சுருக்கமாக சொல்லப்போனால் ரெண்டில் அமைகிறதுனால உங்கள் காட்டில் மலைன்னு சொல்லலாம், எல்லா விதமான பலனும் சொல்லலாம். அப்போ ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால மேசராசிக்கு நேயர்களுக்கு உன்னதமான பலனை கொடுக்கக்கூடிய குரு பகவானாக அமைகிறாரு. ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது சுபஸ்தானமாக இருக்குது, அதனால் நல்ல பலனை கொடுப்பார், நல்ல யோகம். காணா இன்பம் காண வைப்பவனே, தலைமை பதவியும் தனித்தோர் புகழும் நிலையாய் தந்திட நேரில் வந்தருள்வாயே. குருவே சரணம். ஓம்.